வணக்கம். பாபிக்யூ செய்யும்போது இவ்வாறு கோழி இறைச்சியில் செய்தீங்களா சின்ன பிள்ளைகளும் பெரிய ஆட்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு இஞ்சி, உள்ளி, வெங்காயம் சேர்த்து தண்ணி விடாமல் இவ்வாறு பட்டை அரைத்தெடுக்க வேணும். 1 கிலோ கோழி இறைச்சி எலும்பில்லாமல் சிறு துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு மஞ்சள் தூள், அரைத்து வச்சிருக்கிற இந்த கலவையில் கொஞ்சத்தை சேர்த்துக்கொள்கிறேன். தேசி புளியில் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். இதோட நண்டூஸ் பெரி பெரி சோஸில் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சோஸ் நல்ல உரைப்பானது. அரை தேக்கரண்டி பாபிக்கு சீசனிங், ஒரு தேக்கரண்டி பெப்பரிக்காய் பவுடர், ஒரு தேக்கரண்டி தனி மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். தயிர் விருப்பமெண்டா நீங்கள் தயிரும் சேர்த்து கொள்ளலாம். இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து நன்றாக கலந்த பிறகு குறைந்தது ஒரு மணித்தியாலமாவது நீங்கள் வெளியில் வச்சிட்டு செய்தீங்களா நல்ல சுவையாக இருக்கும். அப்படி இல்லையண்டா முதல் நாள் இரவே செய்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் செய்தீங்களா அது இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். 2 கலரில் குடைமிளகாய் எடுத்திருக்கிறேன். குடைமிளகாயை பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். வெட்டி எடுத்த பிறகு இது செய்கிறதுக்கண்டு இவ்வாறு குச்சி இருக்குது. அந்த குச்சியில் இறைச்சி, வெங்காயம், குடைமிளகாய் என்று மாறி மாறி குத்தி எடுக்க வேணும். இதில் உங்களுக்கு விருப்பமெண்டா உருளைக்கிழங்கு ஒரு அளவான துண்டுகளாக வெட்டி உருளைக்கிழங்கையும் இவ்வாறு குத்தி சுட்டெடுக்கலாம். இதே போல் இறாலையும் மசாலாலாம் சேர்த்து கலந்து இவ்வாறு குத்தி சுட்டிங்களண்டா அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இது சுட்டெடுக்கிறதுக்கு அடுப்பை மூட்டின பிறகு ஒவ்வொன்றா வச்சு இவ்வாறு சுட்டெடுக்க வேணும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.